அடுத்த பாட்டை பாருங்க. ஏவலாகி மூவரை இறைஞ்சி ஏங்கி ஏகினர். என்னண்டு? ஏவலாகி மூவரை இறைஞ்சி ஏங்கி ஏகினர். ஆவலாகி ஆங்கு வைத்த ஆவி அல்லது இல்லதால் மேவலாகி ஆவியாக வேய்ந்த அன்பு இலாது எனின் ஓவலாகி வெற்று உடல்கள் ஊரை உற்றல் ஒத்ததே. என்னென்ன பிள்ளையார் சொல்லுங்க? ஏவலாகி மூவரை இறைஞ்சி ஏங்கி ஏகினர். ஏவலாகி மூவரை இறைஞ்சி ஏங்கி ஏகினர். ஆவலாகி ஆங்கு வைத்த ஆவி அல்லதில்லதால், ஆவலாகி ஆங்கு வைத்த ஆவி அல்லதில்லதால் மேவலாகி மேவலாகி ஆவியாக வேய்ந்த அன்பு இலாது எனின் ஓவலாகி வெற்றுடல்கள் ஊரை உற்றல் ஒத்ததே. இங்க பாருங்க பிள்ளையார், ஏவலாகி, ஏவலண்டா என்ன? ஏவலண்டா கட்டளை, ஏவுறது, கட்டளை இடுறது. ஏவலாகி என்றால் கட்டளை பிறந்ததனால். என்னென்று கட்டளை பிறந்தது? பிரிந்து செல்லுமாறு கட்டளை பிறந்ததனால். வானவர்கள் வந்து கூப்பிட்டவ, ஜேசு முதல் பாட்டுல சொல்றேன், முதலாவது பாட்டுல வணங்க வர சொல்லி கூப்பிட்டவ, ஜேசுபாலன் பிறந்திருக்கிறான், அவனை பா வணங்குவோம் வாங்க கொண்டு வானவர்கள் கூப்பிட்டவ, இடையர்கள் வந்து இயேசுபாலனுக்கு காணிக்கை எல்லாம் கொடுத்து மாலை மலர் மாலை எல்லாம் பாதங்கள்ல வைத்து அவனை வழிபட்டு கொண்டிருக்கிறார். இப்போ ஒரு கட்டளை பிறக்கிறது, எனது பிரிந்து செல்லுங்கோ, காணும் கிளம்புங்கோ, ரொம்ப லோக்கலா சொன்னான். ஆ அப்படி எழுதுறானே. அப்ப ஏவலாகி என்னமா பிரிந்து செல்லுமாறு கட்டளை பிறந்ததனால் மூவரை அம்மூவரையும் இறைஞ்சி வணங்கி, இறைஞ்சுதல் வணங்குதல். அப்ப ஏவலாகி என்ன பொருள் பிள்ளையார்? பிரிந்து செல்லுமாறு கட்டளை பிறந்ததனால் மூவரை அம்மூவரையும் இறைஞ்சி வணங்கி ஏங்கி அவர்களை பிரிய மனமில்லாது ஏக்கத்துடன். ஏங்கி என்ன என்னமா பொருள்? ஏகினர், பிரிந்து சென்றனர். என்ன நடக்குதா? இயேசுபாலனை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ஹாப்பியா இருக்கிறது. உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆளை பார்த்து நீங்க மகிழ்ச்சி கடல்ல குதிச்சு கொண்டிருக்கிறீர்கள், மூழ்கி இருக்கிறீர்கள். அப்ப என்ன நடக்குது? காணும் கிளம்பும் கொண்டு கட்டளை வருது. போக மனசு வருமா? வராதுங்க, அங்கேயே இருக்கணும் போல இருக்கு. அதே நிலைமைதான் இவர்களுக்கு. என்ன அப்ப இடையர்கள் ஜேசுபாலன் மீது கொண்ட அன்பு, லவ், பக்தி. ரைட். அப்ப ஏவலாகி பிரிந்து செல்லுமாறு கட்டளை பிறந்ததனால் மூவரை அம்மூவரையும் இறைஞ்சி வணங்கி ஏங்கி அவர்களை பிரிய மனமில்லாது ஏக்கத்துடன் ஏகினர், பிரிந்து சென்றனர்.
அவ உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆளை பார்த்து அவரோட அவரோட மகிழ்ச்சியா இருக்கிறீங்கள், காணும் கிளம்புங்கோ பிரிந்து செல்லுங்கோன்னு கட்டளை வருது, பிரிய மனமில்லாம பிரிஞ்சு போவீங்க. போய்க்கு என்ன செய்வீங்க? உங்களோட அனுபவங்களை சொல்ல. போயக்கு என்ன செய்வீங்க? உம் அப்ப என்னடா செய்வீங்க போய்க்கு? அங்கேயே விட்டுட்டு போவீங்க. என்னத்தை? மனசு. என்னத்தை நீங்க மனசு. இவர்களிடம் அங்கேயே விட்டுட்டு போறார்கள். பாருங்க என்ன. அப்ப ஏகினர் பிரிந்து சென்றனர். ஆவலாகி, ஆவல் என்றா என்னம்மா? ஆர்வம், ஆசை. அங்கு தங்க வேண்டும் என்ற ஆசையினால், அங்கேயே தங்க வேண்டும் என்ற ஆசையினால் ஆங்கு வைத்த, அங்கே வைத்து சென்ற ஆவி அல்லது. அப்ப என்னத்தை விட்டுட்டு போனார்கள்? தங்களோட உயிரை அங்கேயே விட்டுட்டு போனார்கள். உயிரை விட்டுட்டு போனா என்ன பிணமோ போதப்ப விளங்குதா? உயிரை அங்கேயே வச்சுட்டு போறேன்டா பிணம் தானே போகணும். அவர் யாரு வீரமாமுனிவர் சொல்றார், அங்க தங்க வேண்டும் என்ற ஆசையினால உயிரை அங்கேயே விட்டுட்டு போனார்கள். அப்ப உயிராக என்னத்தை எடுத்துட்டு போனார்கள்? அந்த ஜேசுபாலன் மேல கொண்ட லவ், அந்த அன்பை எடுத்துட்டு போனார்கள். அந்த அன்பு மட்டும் இல்லாம போயிருந்தால், இப்ப பாருங்க, அங்க தங்க வேண்டும் என்ற ஆசையினால் என்ன செய்தார்கள்? தங்களோட உயிரை அங்கேயே விட்டுட்டு உயிராக என்னத்தை எடுத்து கொண்டு போனார்கள்? அன்பை சுமந்து கொண்டு போனார்கள். அப்ப ஜேசுபாலன் என்ற அன்பு தான் அவர்களுக்கு உயிர். எவ்வளவு லவ் பாருங்க. அந்த அன்பு மட்டும் இல்லாம போயிருந்தால் எப்படி இருந்திருக்குமாம்? அவர்கள் திரும்பி போய்க்க எப்படி இருக்குமாம் என்றால் உயிரற்ற வெற்று உடல் உடல்கள் வந்ததை போல இருந்திருக்கும். இயேசுவான் அன்பு இல்லாட்டி வெறும் பிணம்பாறதை போல இருந்திருக்கு. இப்ப அன்பை எடுத்துட்டு வரார்கள், உயிரை அங்கேயே விட்டுட்டு அன்பை சுமந்து கொண்டு வரார்கள். அதனால அவர்கள் இந்த உடல்கள் என்னத்தை போல இருந்தது? உயிருள்ள உடல்களை போல. அதான் இந்த பாட்டை சொல்லப்படுற செய்தி. இங்க பாருங்க, ஏவலாய் வாயத்துறாங்கோ பிரிந்து செல்லுமாறு கட்டளை பிறந்ததனால் மூவரை அம்மூவரை இறைஞ்சி வணங்கி ஏங்கி அவர்களை பிரிய மனமில்லாத ஏக்கத்துடன் ஏகினர், பிரிந்து சென்றனர். ஆவலாகி அங்கு தங்க வேண்டும் என்ற ஆர்வத்தினால் ஆங்கு வைத்த அங்கே வைத்து சென்ற ஆவி அல்லது உயிரினை தவிர இல்லதால் தமக்கு வேறு உயிர் இல்லாமையினால். இல்லதால் என்னமா பொருள்? தமக்கு வேறு உயிர் இல்லாமை. மேவலாகி அதற்கு இசைந்து, மேவலாகி வேற வழியில போத்தான் வேணும், அதற்கு இசைந்து ஆவியாக உயிராக, ஆவியாக என்ன பொருள்? உயிராக வேய்ந்த அன்பு அவர்கள் மீது கொண்ட அன்பு, அவர்கள் மீது கொண்ட அன்பு மாத்திரம் இல்லாது எனில் இல்லாது போயிருந்தார். இல்லாத எனில் என்ன பொருள்?
அப்ப பாருங்க, ஏவலாகி பிரிந்து செல்லுமாறு கட்டளை பிறந்ததனால் மூவரை அம்மூவரையும் இறைஞ்சி வணங்கி ஏங்கி அவர்களை பிரிய மனமில்லாத ஏக்கத்துடன் ஏகினர் பிரிந்து சென்றனர். ஆவலாகி அங்கு தங்க வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டு அங்கு வைத்த அங்கே வைத்த வைத்து சென்ற ஆவி அல்லது உயிரினை தவிர இல்லதால் தமக்கு வேறு உயிர் இல்லாமையினால் ஆவலாகி மேவலாகி அதற்கு இசைந்து ஆவியாக உயிராக தமது உயிராக வேய்ந்த அன்பு அவர்கள் மீது கொண்ட அன்பு மாத்திரம் இல்லாதெனின் இல்லாது போயிருந்தார். ஓவலாகி ஓவலண்டா நீங்குதல் உயிர் நீங்க பெற்ற ஓவலாகி என்ற என்ன பொருள்? உயிர் நீங்க பெற்ற வெற்றுடல்கள் வெற்று உடல்கள் ஊரை உற்றல் ஊரினை வந்தடைந்ததனை ஒத்தது ஒத்திருந்திருக்கும். ஒன்றுமில்லை, இந்த பாட்டுன்ற பொருளை எல்லாத்தையும் விடுங்க, சிம்பிளா கதையை விளங்கும். இயேசுபாலனை பார்த்து ஹாப்பியா மகிழ்ச்சியா இருக்கணும். கட்டளை பிறக்குது பிரிந்து செல்லும் கொண்டு பிரிய மனமில்லாம பிரிஞ்சு போயினோம். அங்க தங்க வேண்டும் என்ற ஆசையினால தங்களோட உயிரை அங்க விட்டுட்டு வேற உயிர் இல்லாததால எனது உயிராக எண்ணத்தை எடுத்து சென்றார்கள், அன்பை எடுத்து சென்றார்கள். இயேசுபாலன் மேல கொண்ட அன்பை எடுத்து சென்றார்கள். அந்த அன்பு மாத்திரம் இல்லாம போயிருந்தால் உயிரற்ற பிணங்கள் உயிரற்ற வெற்று உடம்புகள் ஊரை வந்ததை போல இருந்திருக்கு. அப்ப இயேசுபாலன் மேல அன்பில்லாத நிலையில அவைன்ற உடல்கள் எப்படி இருந்திருக்கும்? வெற்று உடம்பை போல இருந்திருக்கும். அன்போட கூடின நிலையில அவர்கள உடல்கள் உயிருள்ள உடலை போல இருக்கு. விளங்குதா நான் சொல்ற விஷயம்? அப்ப பாருங்க, அப்ப இது இவர்கள இறை விசுவாசமுமா பக்தி. இப்ப இடையர்கள் இயேசுபாலன் மீது கொண்ட பக்தி என்ன ஏன்னு கேட்டா என்ன விட சொல்ல போறேன் பாருங்க. பிரிந்து செல்லுமாறு கட்டளை பிறந்தோடனே சரி போறோம்னு கிளம்பினமோ, பிரிய மனமில்லாம தவிக்கினோம். அங்கேயே தங்க வேண்டும் என்ற ஆசையினால தங்களோட உயிரை அங்கேயே விட்டுட்டு போறார்கள். உயிராக அன்பை சுமந்து செல்கிறார்கள். இயேசுபாலன் மீது கொண்ட அன்பினால்தான் அவர்கள உயிர் அவர்களுடைய உடல்கள் உயிருள்ள உடல்கள் போலவே காட்சி அளிக்கும். விளங்குதா? இதெல்லாம் இடையர்கள் இயேசுபாலன் மீது கொண்ட பக்தி. கேள்வி கேட்கலாம், தேம்பாவணியில இறை விசுவாசம் நிறைய இடத்துல காட்டப்படுது. சரியா? நடுகளும் ஒரே மாதிரி கேள்வி வரும்னு சிந்திக்காதீங்க. உங்களை யோசிக்க வைக்கிற கேள்விகள் வர வேணும், அதான் பிரியோசனமா. அப்ப பாருங்க, திருப்பி சொல்லும், ஏவலாகி பிரிந்து செல்லுமாறு கட்டளை பிறந்ததனால் மூவரை அம்மூவரையும் இறைஞ்சி வணங்கி ஏங்கி அவர்களை பிரிய மனமில்லாத ஏக்கத்துடன் ஏகினர் பிரிந்து சென்றனர். ஆவலாகி அங்கு தங்க வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டு அங்கு வைத்து அங்கே விட்டு சென்ற அல்லது வைத்து சென்ற ஆவி அல்லது உயிரினை தவிர இல்லதால் தமக்கு வேறு உயிர் இல்லாமையினால் மேவலாகி அதற்கு இசைந்து ஆவியாக உயிராக வேய்ந்த அன்பு அவர்கள் மூவர் மீது கொண்ட அன்பு மாத்திரம் இல்லாது எனின் இல்லாது போயிருந்தார். ஓவலாகி உயிர் நீங்க பெற்ற வெற்றுடல்கள் வெற்றுடல்கள் ஊரை உற்றல் ஊரினை வந்தடைந்ததனை ஒத்திரு. தனியை பொறுத்த சொல்றாங்க.
பிரிந்து செல்லுமாறு கட்டளை பிறந்ததனால் அம்மூவரையும் வணங்கி அவர்களை பிரிய மனமில்லாது ஏக்கத்துடன் பிரிந்து சென்றனர். அங்கு தங்க வேண்டும் என்று ஆர்வம் கொண்டு அங்கே வைத்து சென்ற உயிரினை தவிர வேறு உயிர் இல்லாமையினால் அதற்கு இசைந்து ஆவியாக அவர்கள் மூவர் மீது கொண்ட அன்பு மாத்திரம் இல்லாது போயிருந்தால் உயிரற்ற வெற்றுடல்கள் ஊரினை வந்தடைந்ததனை ஒத்திருக்கு. சிம்பிளா சொல்லுவோம், கட்டளை பிறக்குது, பிரிஞ்சு போங்கோண்டு பிரியமனமில்லாம தவிக்கினோம், ஏக்கத்தோட பிரிஞ்சு போயினா போய்க்க தங்கட உயிரை அங்க விட்டுட்டு உயிராக அன்பை சுமந்து செல்கிறார்கள். அதனால அவர்கள உடல்கள் உயிருள்ள உடல்கள் போல் காட்சி அளிக்கின்றன. ஓகே, எழுதுங்க.